மட்டக்களப்பு மாநகர எல்லைக்குள் ஆட்டோ சாரதிகளின் வருமானத்தை சுரண்டும் கார்ப்பரேட் கம்பெனி. இதற்கு அனுமதி வழங்கியதா மட்டக்களப்பு மாநகர சபை? மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள் அலுவலகம் அமைத்து மாநகரத்தின் சன நெரிசலான பகுதிகளில் தற்காலிக பதிவிடங்களை அமைத்து பதிவுகளை மேற்கொண்டு பன்னிரண்டு வீதம் எனும் பாரிய தரகு பணத்துடன் இன்னும் சில கட்டணங்களை உள்ளடக்கி அப்பாவி ஆட்டோ சாரதிகளின் உழைப்பை உறிஞ்சும் இவ்வாறான கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு யார் அனுமதி வழங்கியது? ஒரு உள்ளூராட்சி மன்ற எல்லைக்குள் ஒரு நிதி நிறுவனம் எவ்வாறு பதிவு செய்யாமல் அலுவலகம் அமைத்து செயல்பட முடியும்? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநகர சபை அறிந்தும் அறியாமல் இருக்கின்றனரா அல்லது அனுமதி வழங்கினார்களா எனும் பாரிய சந்தேகம் நிலவுகின்றது. இது போன்று கடந்த காலங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்திற்குள் பல கார்ப்பரேட் கம்பெனிகள் பல வழிகளிலும் உள்நுழைய முயற்சித்த போது அக்காலகட்டத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த பிள்ளையான் ஏழைகளின் உழைப்பின் வலி உணர்ந்தவராய் அனைத்து கார்ப்பரேட் கம்பெனிகளையும் திருப்பி அனுப்பியிருந்தார். அன்றாடம் தமது வயிற்றுப் பிழைப்புக்காக வீதிகளில் விற்று பிழைக்கும் தெருவோர வியாபாரிகளை துரத்தி துரத்தி விரட்டும் மட்டக்களப்பு மாநகர சபையானது ஏன் இவ்வாறான ஏழைகளின் உழைப்பை உறிஞ்சும் கார்ப்பரேட் கம்பெனிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை?